ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் SBO digital marketing. இந்த SBO-ன்னா என்னென்னா முதல்ல அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் இந்த நேமில் தான் முதல்ல கம்பெனி ஆரம்பித்தாங்க. தமிழ்நாடு திருவண்ணாமலை திருமூர்த்தி நகரில் தான் இருக்குது. 14/2/2018 அன்று ஆரம்பித்த கம்பெனி. இப்போ ஒரு கடந்த ஒரு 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 வருடங்களாக வந்து இந்த கம்பெனி வந்து நிறுத்தியிருந்தாங்க செயல்பாட்டை. என்ன காரணம்னா, இதனுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகமாகி பணப்பரிவர்த்தனைகளெல்லாம் டிரான்சாக்ஷன்லாம் அதிகமாக போனங்காட்டி இதனுடைய கேட்டகிரி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உருவானப்போ வந்து ப்ராப்பரேட்டர்ஷிப்பில் தான் இருந்துச்சு. நீங்கள் ப்ராப்பரேட்டர்ஷிப்பில் இவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்றணும் அப்படின்னு ரிசர்வ் பேங்கினுடைய ஒரு அறிவிப்பு வந்ததுனால் நிறுத்தி அதை முறையாக தரவுகள் எல்லாம் மேம்படுத்தி ஒரு 10-13 துறைகளில் வந்து இதனுடைய திட்டங்களை செயலாக்க திட்ட அறிக்கையை சமர்ப்பித்து அனைத்துக்கும் வந்து முழுமையாக மூல காரணமாக EOW அவங்க பார்வையிட்டு சைன் பண்ணி ஒப்புதலை வாங்கியிருக்குது. இப்போ வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. புதிய ஒரு திட்டங்களெல்லாம் கொடுத்துருக்குறாங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற பேரில். இதில் வந்து Buymote அப்படிங்கிற ஒரு கம்பெனி டைப் இருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய நிறுவனங்கள்லாம் இதனோட இணைஞ்சு வர இருக்கிறது எதிர்காலங்களில். இந்த SBO எப்படி லாகின் பண்ணுறதுன்னு நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி SBO portal தாங்க. sboportal.org.in அப்படிங்கிற பேஜ்க்கு நீங்கள் போயிடணும். குரோம்லேயே போகலாம். நீங்கள் லாகின் பண்ணணுன்னா லாகின் பட்டன் அமுத்துங்க. கீழே பார்த்தீங்கன்னா லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கேக்கு இல்லைங்களா? லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கேக்கு. இந்த லாகின் ஐடி பாஸ்வேர்ட் உங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்போ ஒரு லாகின் ஐடி வந்திருக்கு. ஐ மீன் இதில் ப்ரொஃபைல் ஐடின்னு போட்டிருக்கு, ப்ரொஃபைல் ஐடி வந்திருக்கு. பாஸ்வேர்டை பொறுத்தவரையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாஸ்வேர்டை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு 8 கேரக்டர் இருக்கணும். அதாவது வந்து லோவர் அப்பர், அதாவது ஒரு நம்பரிக் அல்லது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், இது நீங்கள் கண்டிப்பாக கலந்தே தான் போட்டிருக்கணும். Lower upper special character numeric, இது கலந்து நீங்களாக உருவாக்கம் பண்ணுறது தான். அது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அடிக்கடி மறந்து போகக்கூடாது. இது உங்களுடைய விருப்பம். ஓகேங்களா? ரைட். நீங்கள் கரெக்டாக இப்போ லாகின் பண்ணிங்கன்னா, நான் என்னுடைய ஐடியை லாகின் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் ப்ரொஃபைல் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு welcome page வரும். ஓகேங்களா?
Hello team members, welcome to SBO.
இந்த welcome பேஜ்லேயே ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு சார் பேசுவார்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க
நான் வந்து நிறுத்திக்கிறேன், ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நிறுத்திக்கிறேன். இந்த இன்ட்ரோ வீடியோன்னு இருக்குது. இந்த இன்ட்ரோ வீடியோ நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா, புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் வந்து முழுமையாக கேட்டிங்கன்னா நிறுவனத்துடைய செயல் திட்டம் என்ன, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது என்ன, நம்மளுக்கு அதில் என்ன ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நான் ஷார்ட்டாக முடிக்கிறேன், அதுக்காக நான் விரைவாக போகிறேன். நீங்கள் இந்த ட்ரீம்ஸு இந்த ட்ரீம்ஸ் கண்டிஷன்ஸ், இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்குங்க, பார்த்து தெரியும். அதே மாதிரி கீழே லிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க, சோசியல் மீடியா லிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. இங்கே கீழே தரப்பட்டுள்ள அனைத்து சமூக ஊடக குழுக்களில் நீங்கள் வந்து தவறாமல் இணையணும். இது ரொம்ப முக்கியங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதன் மூலமாக தான் நம்மளுக்கு வந்து எதிர்காலங்களில் டாஸ்க் செய்யக்கூடிய அளவு கூட வரும். அதனால் நீங்கள் இதில் கண்டிப்பாக நீங்கள் இணைஞ்சிக்கணும். ஓகேங்களா? கீழே வந்து அதனுடைய லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த லிங்க்ஸ் எல்லாமேயுமே நீங்கள் இணைஞ்சிருக்கணும். ஓகே, இந்த லிங்க்ஸ் எல்லாமேயுமே நீங்கள் இணைஞ்சிருக்கணும், முக்கியம். அடுத்து கீழே நீங்கள் டேஷ்போர்டு என்னுடைய விவரத்தை முதல் பாருங்கள். ஏன்னா இந்த எஸ்பிஓவில் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ நான் எப்போ ஜாயின் பண்ணேன், எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நான் டேஷ்போர்டில் போய் உங்களுக்கு ஷோ பண்ணுற பார்த்துக்குங்க. ஓகே, இது பார்த்தீங்களா, என்னுடைய நேமெல்லாம் தெரியுதுங்களா? என்னுடைய நேமு, அவங்களோட ஸ்டாஃப் ஐடி ஆக்டிவில் தான் இருக்குது. நான் ஒரு டீமில் இருக்கிறேன், ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறேன். இதில் வந்து சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம் 2-3 டீமாக கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் உள்ளே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் எவ்வளோ ரெஃபர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. இந்த ரெஃபர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது அதில் 4 பண்ணி 1 சஸ்பெண்டாக இருக்குது. இப்போ 3 தான் லைவில் இருக்குது, அதுவும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம். My direct count அப்படிங்கிற இடத்துல ஒரு 3 நபரை நான் வந்து ஆக்டிவில் வச்சுருக்கிறேன். டவுனில் லிஸ்ட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஷோ ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்று சஸ்பெண்ட் ஆனிச்சு, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ பேர்த்த நான் ரெஃபர் பண்ணிக்கிறேன். சரி, ஓகே. இப்போ நான் வந்து எப்போ ஜாயின் பண்ணேன், எவ்வளோ அமௌண்ட் நான் ஏர்ன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறுபடியும் டேஷ்போர்டு போகிறோம். டேஷ்போர்டில் கீழே வந்தீங்கன்னா ரெஃபரல் லிங்க் இருக்குது. இந்த ரெஃபரல் லிங்கை பொறுத்தவரையில் நம்ம சோசியல் மீடியாவில் இஷ்டத்துக்கே நம்ம காப்பி பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறதை விட அவங்க யாராக இருந்தாலும் நம்ம நண்பர்கள், உறவினர்கள், அதை வந்து நல்ல முறையில் ஹேண்ட்ராய்டு வச்சுருக்கணும். ஒரு ஜிமெயில் ஐடி கண்டிப்பாக ப்ராப்பராக வச்சுருக்கணும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் நல்ல முறையில் ஆண்ட்ராய்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக தொழிலுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு தேவையானதை மட்டும் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்காக நீங்கள் ஷேர் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் நினச்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த எஸ்பிஓவை பொறுத்தவரையில் வந்தாவே லட்ச லட்சம் சம்பாரிச்சிடலாம், கோடியை சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. முதல்ல நீங்கள் கற்றுக்கணும் இங்கே கொடுக்குற விஷயத்த. ஓகேங்களா? நீங்கள் கற்றுட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ஓகே, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி கீழே வாலெட்டெல்லாம் இருக்குது. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இது அப்ளியேட் வாலெட்டு. அடுத்து கீழே வந்து டாஸ்க் வாலெட் இருக்குது. இது டாஸ்க் வாலெட்டு, நம்ம ஏர்ன் பண்ணால் வர அமௌண்ட்டு, டெய்லி டாஸ்க் பண்ணுறது. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் வாலெட்னு ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம வந்து யாராச்சும் ஒருத்தர் ரெஃபர் பண்ணும்போது அது மூலமாக வரக்கூடிய கமிஷன் இதில் இருக்குது. டோட்டலாக நான் எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது இங்கே. இது நான் வரைக்கும் நான் 11,936 ரூபா ஏர்ன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எப்போ நான் ஜாயின் பண்ணேங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகேங்களா? இதில் என்னுடைய ஐடி, இதெல்லாம் என்னோடய ஸ்பான்சர் இதெல்லாம் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடது வந்து இந்த டேட்டில் தான் நான் 29/7/2023 ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? கடந்த ஒரு வருடமாக வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே வந்து நிறுத்தியிருந்தாங்க. அப்போல்லாம் வந்து நம்ம டாஸ்க் பண்ண முடியல, அதனால் வருமானம் குறைவுதான். நீங்கள் என்னடா இவ்வளோ வருஷத்தை ஜாயின் பண்ணி இவ்வளோ தான் நீங்கள் ஏர்ன் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கான விளக்கம், இந்த அப்ளியேட் வாலெட்டுக்கு எல்லா வாலெட் அமௌண்ட்டு வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாம் வித்ட்ரா கொடுக்கணும். அந்த ப்ரொசீஜர் என்னென்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ வந்து மாதம் மாதம் ஆட்டோமேட்டிக்காக வித்ட்ரா ஆகிற மாதிரி உங்களுக்கு அது அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த வித்ட்ராவல் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா நியூ வித்ட்ராவல் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி வித்ட்ரா கொடுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வித்ட்ராவல் வந்து உங்களுக்கு பழைய நம்பர்ஸ்க்கு எல்லாமே வந்து உங்களுக்கு பழைய நம்பர்ஸுக்கு எல்லாம் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லிக்கிறாங்க. இப்போ புது நம்பர்ஸுக்கு வந்து ரெஃபர் அமௌண்ட் மட்டும் இப்போ உடனடியாக ஆட் ஆகிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் எந்த அமௌண்ட்டும் வந்துடும். ஓகேங்களா? எதுவுமே பிரச்சனை ஆகாது. அதே மாதிரி நான் எவ்வளோ வித்ட்ராவல் எடுத்துருக்கிறேன், எவ்வளோ பெண்டிங் இருக்குதுன்னு நீங்கள் வந்து வித்ட்ரா இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்துக்கலாம். வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ பேமெண்ட்டு எடுத்துருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஒரு பேமெண்ட் பெண்டிங் இருக்குது, மீதி எல்லாமே வந்திருக்கு. ஓகேங்களா? இதை பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்திருக்கு. ஓகே, இது வந்திருக்கு. அதே மாதிரி வந்து இங்கே வந்திருக்கு. ஓகே, இது வந்திருக்கு. இந்த பெண்டிங் அமௌண்ட் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வந்து நீங்கள் சார் சொல்லுவார், ட்ரெயினர் சங்கர் சார் சொல்லுவார், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு டாஸ்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி என்ன வித்ட்ராவல் என்ன இருக்குது, நான் போட்ட வித்ட்ராவல் என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்களா நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடைசியாக போட்ட வித்ட்ராவல் ப்ராசஸிங் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்கேயும் போகாது. ஏமாற்றிட்டு போகிற கம்பெனியெல்லாம் கிடையாது. ஆன்லைனில் வந்து நிறையா ஏமாற்று பேர்வழிகள் நிறையா வருது. அது காரணம் என்னென்னா, ஏமாற்றுறது அப்படின்னு கூட அவங்க தொடர்ந்து டீம் நடத்த முடியல, நல்ல முறையாக கற்றுக்கிறது இல்லை. இதுதான் ஒரு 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 உண்மையான கருத்து. அதே மாதிரி சம்மந்தப்பட்ட துறையிட அனுமதி வாங்குறதில்ல. இப்போ கோயம்புத்தூரில் கூட நீங்கள் எடுத்துக்கங்க, பார்த்துருப்பீங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, நானும் அதில் இருந்திருக்கிறேன். நல்ல கம்பெனி. ஆனால் EOWட்ட அனுமதி இல்லாதனால நீதிமன்றத்தில் இன்னும் அனுமதி கொடுக்காமல் இருக்கிறாங்க. அதனால் பல லட்ச மக்கள் வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இது உதாரணத்துக்கு சொன்னேன். இந்த மாதிரி இல்லாமல் இவங்க EOWட்ட முறையாக அனுமதி வாங்கின கம்பெனி. அதனால் நீங்கள் யாராவது SBO வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி, ஜாயின் பண்ணி இதில் கொடுக்குற டாஸ்க்கை ஏர்ன் பண்ணுற மாதிரி இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறையா இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் இந்த வீடியோவிலே எல்லாமே சொல்ல முடியாது. அப்படி விருப்பப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த SBOவில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்போ அல்லது டெலகிராமோ அல்லது ஃபேஸ்புக்கோ நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த என்னுடைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து எனக்கு லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லுங்கள், நான் அனுப்புகிறேன். உங்களுக்கு கைட்லைன்ஸும் கொடுக்குறேன். அது இல்லாமல் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணாமையோ, மெயில் ஐடினா என்னென்னே தெரியாமையோ, ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு டெலிகிராம்லேயோ ஒரு போஸ்ட் போட தெரியாமையோ நாம் வந்து இதில் எதுவும் டாஸ்க்கு இது பண்ண முடியாது. அதே மாதிரி இவங்க டைஅப்பில் இருக்கிற மார்க்கெட்டிங்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், அதில் கமிஷன் இருக்குது. அதில் நம்ம ஆளுங்களை வந்து பர்ச்சேஸ் பண்ண வைக்கலாம், அதில் நம்மளுக்கு கமிஷன் இருக்குது. ஸோ இப்படி நிறையா இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போதைக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ, SBO-ன்னா என்ன, அதில் எப்படி ஏர்ன் பண்ணுறதை பற்றி தான் நான் சாதாரணமாக சுருக்கமாக உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இவ்வளோ ஆப்ஷன்ல இதில் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதே மாதிரி கேர் இருக்குது. அதாவது நம்மளுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த SBO கேரில் நீங்கள் இது பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு உங்களுக்கு வந்து 4 நாளில் விட கொடுப்பாங்க. எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து EOW அனுமதி வாங்கி ப்ராப்பராக பண்ணிக்கிறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் பக்காவாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க கம்பெனியை. ப்ரைவேட் லிமிடெட்டாகவும் வந்துருச்சு. அதே மாதிரி லோகோ கூட, இந்த கம்பெனியுடைய லோகோ கூட, இந்த லோகோ கூட காப்பிரைட் வாங்கிக்கிறாங்க மும்பையில். அது எல்லாமே வந்து உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ் போர்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் எல்லாமே சார் சொல்லுவார், ட்ரெயினர் சங்கர் சார் சொல்லுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நீங்கள் SBOவில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய யூடியூப் சேனலில் கீழே இருக்கிற லிங்க்ஸ்க்கு ஏதாவது ஒன்றில் நான் ஜாயின் பண்ணுறேன், ப்ளீஸ் லிங்க் சென்டு அப்படின்னு சொல்லுங்கள். நான் அனுப்புகிற கைட்லைன்ஸும் தரேன், அவசரப்பட வேண்டாம். ஓகே, நன்றி, வாழ்க வளமுடன்.